Kumari மாவட்டத்தில் விவசாய பயன்பாட்டிற்காக குளங்களிலிருந்து வண்டல் மண் எடுக்க வழங்கப்படும் அனுமதியை சட்டவிரோதமாக பயன்படுத்தி முறைகேடுகளில் ஈடுபடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மனித பாதுகாப்பு கழகம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குளங்கள் உள்ளன. இந்த குளங்களை தூர்வாரும் நோக்கோடு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வண்டல் மண் எடுத்து விளைநிலங்களுக்கு இலவசமாக வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த அனுமதியை பயன்படுத்தி சட்டவிரோதமாக குளங்களிலிருந்து அளவிற்கு அதிகமாக மணல் அள்ளி விற்பனை செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் குளங்களிலிருந்து எடுக்கும் மண்ணை விவசாயத்திற்கு மட்டுமே பயன்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும், மணல் கொள்ளைக்கு துணை போகும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், வண்டல் மண் எடுக்கும் அனுமதியை சட்டவிரோதமாக பயன்படுத்தி முறைகேடுகளில் ஈடுபடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மனித பாதுகாப்பு கழகம் சார்பில் மாநில தலைவர் ஜெய்மோகன் தலைமையில் கழக பொதுச் செயலாளர் உஷா மற்றும் மாவட்ட செயலாளர் ஜான் வின்சென்ட், மாநில அமைப்பாளர் ராஜ், மாநகர செயலாளர் ஜெகன், மாநில அமைப்பாளர் சார்லின், கழக பேச்சாளர் அமலன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கு அந்த அதிகாரிகள் விலக்கி விற்று பல கோடிகளை அவர்கள் பார்க்கின்றார்கள் என்பது பொதுமக்களுடைய கருத்து. இந்த கருத்தை நாங்கள் முன்னிறுத்தி இந்த குளங்களை பாதுகாக்க வேண்டும், விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கிலே இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். தொடர்ந்து இந்த மனுவை ஆட்சியர் விசாரித்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் மனித பாதுகாப்பு கழகத்தின் சார்பிலே போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதனை கூறிக்கொள்கின்றேன். இந்த குளங்கள் அனைத்துமே ஒழுங்கான முறையில் தூர்வாரப்படவில்லை என்பதும் உண்மை. ஆனால் அவர்கள் தூர்வாருகிற நோக்கிலே ஒரு சில பேர் அந்த மண்களை தோண்டி அப்படியே விட்டு விட்டு செல்கின்றனர். இதனால் குளத்துக்கு உடையும் அபாயங்களும் பாதிப்பும் ஏற்படுகிறது. பொதுமக்கள் இதுக்கு ரொம்ப சிரமப்படுகின்றனர். அதிகாரிகள் உடனடியாக இதுக்கு ஆய்வு செய்து தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.